மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே நான் இந்த வருடமாக தொடர்ந்து மாயன் மயன்ல பேசி வரேன். இந்த மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலும். திருத்தணியில் அற்புதமான சனீஸ்வரனுடைய ஆலயம். இந்த ஆலயம் அமைவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதே ஒரு காரணம். அந்த புண்ணிய பலம் உங்கள் குடும்பத்தில் நிறையணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது எல்லோருமே சனி பயிற்சியை பேசி விட்டார்கள், எழுதி விட்டார்கள். இறுதி கட்டத்தில் நான் பேச தொடங்குறேன். காரணம், அதாவது வாக்கிய பஞ்சாங்கமா திருக்கணித பஞ்சாங்கமா என்ற குழம்பிய நிலையில சோழி பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கமும் இல்லை, திருக்கணித பஞ்சாங்கமும் இல்லை. இது வந்து பிரசன்னம். இன்றைய காலகட்டத்தில் நாம் எடுத்து வைக்கின்ற அடி எவ்வாறு இருக்கும் அதைத்தான் தெளிவாக சொல்லுது. அந்த வகையில பார்க்கும் பொழுது 2025 3 பயிற்சிகளை சந்திக்கின்றோம். குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சற்று பயம் கலந்த உணர்வோடு சந்திக்கக்கூடிய பயிற்சி தான் சனி பயிற்சி. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த முறை அவர் பயிற்சியாவது பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து அவர் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். மீனத்துல பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே 4 பேர் உட்கார்ந்துருக்காங்க. அங்கிருக்கிற ராகுவும் குறுகிய காலத்துல கும்பத்தை நோக்கி நகர்கின்றார். புதன் அங்கு இருக்கின்றார், களத்திரகாரகன் சுக்கிரன் இருக்கின்றார். இப்படி எத்தனை 6 கிரகங்கள் ஒரு இடத்தில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில பயிற்சி, இரவு நேர பயிற்சி. சூரிய பகவானை கவ்வி பிடித்த ஒரு கிரக நிலையை உருவாக்கிய ஒரு பலம் வாய்ந்தவர் சூரியன், சூரியன் நாராயணன். அவரையே அசைவிடாமல் செய்த ராகு பகவானுடைய காலகட்டம் இந்த காலகட்டம். இப்ப எப்படி இருக்கும் பிரசன்னத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பயிற்சியை பொறுத்தவரையும் சூரிய கிரகணத்தோடு கூடிய சனி பயிற்சி. அந்த வகையில பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்போ ரிஷபம், ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். Sani Bhagavan, சனி பகவானுடைய பார்வை, அவருக்கு பார்வை தாங்க பலம். அதாவது ஒரு நீதிமானுடைய பார்வை, கெடுபலன்ல தப்பா சொல்லாதீங்க. அதாவது குரு பகவானுடைய பார்வை புண்ணியத்தை தரும், புகழின் உச்சியில தரும், சாபபாவனிக்கு இருக்குன்னு சொல்ல எல்லாருக்கும் பரவாது. ஆனா Sani Bhagavan பார்வை தர்மத்தின் பார்வை, சத்தியத்தின் பார்வை, ஒரு நீதிமானின் பார்வை, ஒரு நீதிபதி பார்க்கின்ற பார்வை. அந்த வகையில பார்க்கும்போது 3, 7, 10 தான் சனி பகவானுடைய பார்வை. 2024 பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை இவர்கள் மீது பதிந்தது. யாருன்னு பார்த்தீங்கன்னா 3 மேஷ, 7 சிம்மம், 10 விருச்சிகம். 2025 பொறுத்த வரைக்கும் இப்ப பட போகின்றது. யார் மீது? 3 ரிஷபம், 7 கன்னி, 10 தனுசுல பதிய போகின்றார். அது மட்டும் கிடையாது, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் கர்ம சனியாக இருந்தவர் இப்ப லாப சனியாக மாறுகின்றார். சனி உங்களுடைய 5, 8ஆம் வீட்டை பார்க்கின்றார். இப்ப எப்படி இருக்குங்கிறத நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அற்புதமான காலம். கடந்த காலத்தில் சிந்திய கண்ணீருக்கும் பட்ட பாட்டிற்கும் நிறைய விரயத்தை சந்தித்து விட்டீர்கள், நிறைய ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள். யாரை நம்புவது யாரை நம்பாம போக முடியுங்கிற ஒரு கலங்கிய ஒரு நிலைதான் கடந்த காலத்தினுடைய சனியினுடைய பார்வை. ஆனால் இந்த காலத்துல Sani Bhagavan உடைய பார்வையை பொறுத்தவரை ரிஷபத்துல லாப சனியாக குறிப்பாக 5 8ஆம் வீட்டை பார்க்கின்றார். களத்திரகாரகன் சுக்கிரனும் சனியும் நண்பர்கள். காரணம் என்ன, ஒரு அற்புதம். அந்த அசுரகுருவும் Sani Bhagavan உம் ஒரு நெருங்கிய ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யப்படக்கூடியவர்கள். ராசியின் 11ஆம் இடத்துல தனியாக அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்தில் 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானம் காரணம் அது மட்டும் கிடையாது, அனுபவித்த கஷ்டங்கள். இதைத்தான் சொல்ல போகிறேன். நீங்கள் இதுவரை அனுபவித்த கஷ்டங்கள் விலகு காண்பீர்கள் படிப்படியாக. கவனமா இருங்க. மதில் மேல் பூனையாக தொழிலும் வாழ்க்கையும் கடந்த வாழ்க்கையில் ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம். அனுபவித்த கஷ்டங்கள் விலக காண்பீர்கள் என்று நான் சொன்னேன் அல்லவா. தொழிலில் சிலரெல்லாம் இழந்திருப்பார்கள். கணவன் மனைவியையோ மணவன் கணவியோ பிள்ளைகளோ உறவு ரீதியாக நிறைய இழப்புகளை சந்தித்திருப்பீர்கள். தொழிலில் நிறைய மாற்றங்களை சந்தித்திருப்பீர்கள். இனி ஒரு அழகான ஒரு நடை, அற்புதமான ஒரு காலம் இந்த காலகட்டம். ரிஷபராசி துன்பங்கள் அகன்றுவிடும், கவலையே பட வேண்டாம். மேற்கொண்ட முயற்சிகள், நீங்க எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலையும் போராட்டம் நிறைந்ததாக, பிரச்சனை நிறைந்ததாக, முடிவுகளை ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடியதாக தான் இருந்தது. கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடியும் சரி முயற்சியும் சரி Sani Bhagavan அருளால் நல்ல முறையில் நடைபெறும். குறிப்பாக சொல்லப்பட ரிஷபராசியின் நட்பு கிரகமான சனி லாபஸ்தானத்தில் சந்திப்பதனால் லாபத்தையே தருவார். சனியை பற்றி ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இவர் மாதிரி ஒரு மனிதரை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைத்து பார்ப்பதில் ஈடு கிடையாதுங்க. அதே நேரத்தில் பரமபத பாம்பு மாதிரி கொத்தினால் கீழே வந்துருவீங்க. இழந்தது அத்தனையும் விளக்கக்கூடிய சொல்லியம் ஆயுள்காரகன் என்று கூட இவரை சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது Sani Bhagavan அருளை முழுமையாக பெற்று ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற காலம். என் மனதில் ஒன்று தோன்றுகிறது, இந்த காலகட்டத்தில் பிதுர் சாபம், முன்னோர்களுடைய சாபம் இருக்குமோ என்று என் மனதில் சோழி பிரசனம் சொல்வோம். இதை மட்டும் சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசிக்காக நீண்டு சென்று நிற்க வேண்டிய ஒரு இடம்னா தஞ்சாவூர் பக்கத்துல திருவிசையநல்லூர். இந்த திருவிசையநல்லூர் ஒரு அற்புதமான சாப பாவங்களை எளிதில் இருக்கக்கூடியது. பெருசா நம்ம எதுவும் கொடுக்க வேண்டாம். அந்த ஆலயம் சென்று சிவனை மனமுருக வழிபாடு செய்யுங்கள். அது மட்டும் கிடையாது, இந்த காலகட்டத்துல ஒரு நாள் முழுவதுமே அங்கு தங்கி இருந்து அந்த இறைவனுக்கு உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை கொடுத்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்ததா பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய Sani Bhagavan உக்கு பாதசனீஸ்வரர் என்று மட்டுமல்ல, அற்புதமான இடது கையில வில்லம்பு, வலது கையில சிவலிங்கம் தாண்டிய ஒரு வடிவம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு உங்க கையினால் அபிஷேகம் செய்வதால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு லாபசனியான முழு பலனையும் பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பயிற்சி.